Hi all, welcome to Rathnas elegance. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈஸியான ரெசிபி தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதே மாதிரி ஒரு 10 to 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடேறின உடனே ஒரு 3 to 4 table spoon oil add பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ குக்கிங் ஆயில் அது யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து சேர்ந்து நல்லா பொரிய விடணும். அதே மாதிரி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து லைட்டாக நல்லா செவந்து வரணும். ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, அப்புறம் கருப்பு கருப்பாக போயிடும், நல்லா இருக்காது சட்னி. இப்போ பார்த்தீங்களா, ஓரளவு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 10 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 4லேருந்து 5 பல் பூண்டு, ஒரு கட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் பூண்டு வந்து நல்லா தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தட்டி ஆட் பண்ணாலும் சரி, கட் பண்ணி ஆட் பண்ணாலும் சரி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் உங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகி வரணும். ஸோ கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜ்க்கு வந்து நான் வந்து ஒரு 4 தக்காளி எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அந்த பியூரியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த சட்னிக்கு வந்து தேவையான பொருட்களே வந்து இவ்வளோ தான். இப்போ அந்த ஜாரை வந்து நான் தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விடுங்க. நீங்கள் வந்து இந்த சட்னி கூட வந்து வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வரமிளகா ஆட் பண்ணல. நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். ஸோ அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூளும், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடரும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது சட்னி வந்து நல்லா ரெட்டிஷாக வந்து வரும். ஸோ அதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தாளிப்பு கொடுக்கும்போதே வந்து ஒரு 2 வரமிளகா கூட வந்து ஆட் பண்ண, 2லேருந்து 3 வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் எடுக்கும். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து நல்லா வெளியில் பிரிஞ்சு வருது பாருங்கள். இது வந்து கரெக்டான ஸ்டேஜு. சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து உப்போட அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டிங்கன்னா அப்போ கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற தண்ணி ஜாஸ்தி இருக்கிறதுனால உப்பு ஜாஸ்தியாக போயிடும். இப்போ அகைன் வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்தப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 to 3 days கூட வந்து நல்லா தாங்கும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Rathnas elegance சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.